அந்த யாவும் சாங்கோட மேக்கிங் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். லொகேஷனே வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஒரு மாதிரி ஷால தூக்கிட்டு ஓடுறது.
அந்த டைம்ல இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் எதுவுமே கிடையாது.
ஆமா.
அது தானா ஹிட் ஆன சாங். எனக்கு எனக்கு பசிக்கவே இல்லை because I was so involved in the song. We were it was such a nice time. என்னோட co star Saran, like he's a very good friend.
Saran ah.
So and it ஆமா, சின்ன பசங்க தான்.
ஆ, ஆ. ரெண்டு பேருமே சின்ன பசங்கல்ல அப்போ? யூனிட்ல எல்லாம் பெரியவங்களா இருப்பாங்க. ஆ. ஃபேமிலி சைடுல சொந்தக்காரங்கலாம் எதுக்கு அ பொண்ண வந்து நடிப்புக்கெல்லாம் நடிக்கலாம் அனுப்புறீங்க அப்படிங்கிற மாரிலாம் கேட்பாங்க.
சொந்தக்காரங்க like I mean there are certain people who like கொஞ்சம் சொல்லுவாங்க, but my parents
ம்ஹ்ம். ஒரு ஹெல்த் கான்ஷியஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இருக்கணும் இல்லையா?
I eat a lot of junk also, which is not a great thing.
அப்படியா?
But நாங்கள் ரொம்ப ஃபுட்டி, ஃபுட்டி இல்லை ரொம்ப ஃபுட்டி.
ஃபுட்டியா நீங்க? ஓகே. கண்டிப்பா இந்த ஒரு டாம் அண்ட் ஜெர்ரி கப்பிள்ங்கிற மாரி டாம் அண்ட் ஜெர்ரி ஃப்ரெண்ட் இருப்பாங்க உங்க கேங்ல. ம்.
School life is the best best life.
correct. ஸ்கூல்ல தான் நம்ம நெறைய லேர்ன் பண்ணுவோம். அங்க பாரு அந்த பையன் எவ்வளவு அழகா போறான் பாரு. நான் போய் ப்ரொபோ ஆமா.
நான் கேர்ள்ஸ் ஸ்கூல் தான்.
ஐயோ! ஸ்கின் கேர் ரொட்டீன் பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
Very wrong person to ask because நான் வந்து சீரியஸ்லி நான் எந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணதில்லை.
என்ன சொல்றீங்க? ஆல்ரெடி க கடவுள் ஒரு அழக குடுத்து அப்புறம் அதுல என்ன?
சி அப்படி இல்லை.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Hello guys, ஒரு ஆர்டிஸ்டோட லைஃப் ஸ்டோரி எப்படி இருக்கும், ஒரு லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றதுக்காக இன்னைக்கு நம்ம கூட ayraa இருக்கிறாங்க. ஹாய் ayraa, எப்படி இருக்கீங்க?
ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
சூப்பர். நிறைய ப்ராஜெக்ட்ஸ்ல பார்த்து நாங்க வந்து என்ஜாய் பண்ணியிருக்கோம். ஸோ எனக்கு என்னன்னா ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. இப்போ ஒரு நீங்க வந்து ஒரு மூவிக்கு போறீங்க, ஒரு போறீங்கன்னா உங்களோட அந்த டே எப்படி இருக்கும்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஆக்சுவலி எவ் எவ்ரிபடிக்கு ரொம்ப டிஃபர் ஆகும். ப்ராஜெக்ட் வைஸ் கூட டிஃபர் ஆகும் ஆக்சுவலி.
ஓகே.
இப்போ நீங்கள் இப்போ ஜென்ரலாக கேட்டிங்கன்னா ஒரு ஆர்டிஸ்ட்க்கு லைக் நீங்கள் சொல்கிறீங்க ஷூட் டே எப்படி shoot டே அதான் ஹெக்டக்காக இருக்கும்.
Shoot day. Ah yeah.
காலையில் எழுந்திரிக்கணும், அந்த ப்ராஜெக்ட்க்கு தேவைன்னா லைக் ஃபிட்டாக இருக்கணும்னா ஒர்க் அவுட் பண்ணணும்.
Ah ah.
அதுக்கப்புறம் முடிச்சுட்டு ஃப்ரெஷன் அப் ஆகி அதுக்கப்புறம் you have to you know get into the scene and then settle போய் யூஸ்வல் தான். லைக் சில டைம் பிரேக்ஸ் இருக்காது.
ம் ம்.
அண்ட் பட் லைக் பிரேக் இருக்கிறதோ இல்லையோ, ஆக்சுவலி செட்டில் போனாலே அவ்வளோ இன்வால்வ்டாக இருப்போம் தட் எதுவுமே தோணாது ஆக்சுவலி.
ம் ம் ம்.
வீட்டில் இருந்து ஏதாச்சும் சாப்பிட்டுட்டே இருக்கணும் சம்திங் மைண்டில் இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
ஆனால் அங்கே அப்படி இருக்காது because ஒர்க் அப்படி ஒரு ஒரு லவ்னு சொல்லலாம். அண்ட் லைக் டிபெண்ட் ஆகும். நைட் ஷூட்ஸ்னா it will start at six and then it will end till six in the morning next day இருக்கும். சில டைம் நைன் டு நைன் இருக்கும். ஒரு வாட்டி காலையில் நைன் நைன் ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் டே சிக்ஸ் இருந்துச்சு.
ஓகே. அப்பா!
ஆமாம், அது it's okay, அது நடக்கிறது தான்.
ஒரு நாள் தானே.
If you love your work இதெல்லாம் மேட்ரே இல்லை actually. You will you will actually enjoy it நான் தான் சொல்வேன்.
okay. ஓகே.
பட் யா பட் மெயினாக அந்த இமோஷனில் கரெக்டாக வரணும், டைரக்டருக்கு என்ன வேணும் அது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கியாட்டிக் தான்.
ஆ ஆ ஆ.
But I Love it.
S, நம்ம அதை லவ் பண்ணி தானே பண்றோம் அப்படிங்கிறதுனால.
கண்டிப்பா.
எனக்கு அந்த எமோஷன் சொன்னீங்கல்ல, இப்போ நமக்கு பர்சனலாக ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எனக்கு பர்சனலாக பயங்கரமான ஒரு ப்ராப்ளம், நம்ம வந்து சிரிக்கவே முடியாத ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஆனால் கட் பண்ணி இங்கே அன்னைக்கே வந்து ஆக்டிங்காக போகிறோம், ஒரு சீனுக்காக போகிறோம். அதில் வந்து நீங்கள் பயங்கரமாக சிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை எப்படி நீங்கள் வந்து எடுப்பீங்க?
ஆ, நானே I am also a learner. I'm still learning and there's so much to learn. But எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் I think அது ஒரு ஆர்டிஸ்டாக I think artist relate பண்ணிப்பாங்க that somehow நம்ம அது அது மாற்றிப்போம் somehow.
ஆ. ஆ. Ah. Ah.
Even that's that's the like real deal, right? அதுதான் உங்களுக்கு அங்கே பண்ணுற உங்கள் வேலையே அதுதான், that no matter what is going on, அந்த சீன், அந்த கேரக்டர், அந்த ஃபிலிம்க்கு என்ன தேவையோ, you should give your hundred percent.
ம்.
And then there is director to help and there is co artist இருக்காங்க. எல்லாரோடையும் சேர்ந்து தான் ஒரு சீன், ஒரு படம் ஆக்சுவலி.
எஸ்.
ஸோ ஆ சில டைம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் அதை புஷ் பண்ணி பண்ணுறது. பட் நானே ஒரு லேர்னர், நிறைய லேர்ன் பண்ணுறேன். அண்ட் இது வரைக்கும் பண்ண வரைக்கும் I have always enjoyed. But சில டைம் கொஞ்சம் டீப் எண்ட்லேயும் இருப்போம். லைக் தலைநகரம் டூல there was a scene, like ஒரு பிரேக் டவுன் சீன் இருக்கு எண்ட்ல.
ம்.
நான் I was so scared because Sundar C சாரோட இருந்துச்சு.
ஆமா.
But Sundar C sir was so kind and very nice, ரொம்ப ஸ்வீட் அவங்க ஆக்சுவலி. ஸோ பண்ணும்போது எனக்கு ஒரு ஒரு இருந்துச்சு, லைக் எப்படி பண்ண போகிறேன். But God's grace, it turned out really well. And I think அது முடிச்ச பிறகு அந்த ஒரு satisfaction was next level.
Wow!
I can't put it in words actually.
<laughs> Great. இப்போ ஒரு ஒரு ஆக்ட்ரஸா இருக்கோம் அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் ஃபேஸ் பண்ற மாரி இருக்கும். லைக் ஃபேமிலி சைட்ல சொந்தக்காரங்கலாம் எதுக்கு அ பொண்ண வந்து நடிப்புக்குலாம் நடிக்கலாம் அனுப்புறீங்க அப்படிங்கிற மாரிலாம் கேட்பாங்க. சோ அது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? லைக்
ஆக்சுவலி எங்கள் அம்மா அப்பா, லைக் my parents and என் தம்பி, அவங்கெல்லாம் ரொம்ப என்கரேஜிங். அண்ட் எனக்கு I care about what they think.
ஓகே.
I am answerable to them.
ம்ஹ்ம். okay.
They are like my whole world. So அவங்க ரொம்ப என்கரேஜிங்.
ம், ம்.
அண்ட் அப்படி ஒரு ப்ராப்ளம் அவங்க சைட்லேருந்து வந்ததே இல்லை.
ம்ஹ்ம்.
சொந்தக்காரங்க, like, I mean, there are certain people who like கொஞ்சம் சொல்லுவாங்க, but my parents handle it very well.
ம்ஹ்ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
They like, எங்க பொண்ணு, we know what she's doing and they know that I'm very passionate about this and I have the nicest intentions, like ஒரு நல்ல இன்டென்ஷனோட தான் இருக்கேன்.
great. வாவ்!
ஸோ எல்லாமே நல்லதுக்கே.
சூப்பர். டச் வுட்ன்னு ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க.
டச் டச்.
அது எல்லாம் அப்படியே தொட்டு சூப்பர். ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டா இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு ஹெல்த் கான்ஷியஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இருக்கணும் இல்லையா? அந்த ஃபுட் டயட்லாம் இருக்கணும்னு வந்து சொல்லுவாங்க. அத எப்படி நீங்க ஃபாலோ இல்ல ஒரு பிரியாணி பார்ப்போம்.
அதெல்லாம்
ஸ்மெல்லு தூக்கி அடிக்கும். ஆனா சாப்பிட முடியாது.
ஆக்சுவலி நான் I think ஸ்டார்டிங்ல கொஞ்சம் சப்பியாக தான் இருந்தேன். மேபி அது பேபி ஃபேட்டோ என்ன, because I wouldn't care, I would eat.
ம். ம், ம்.
But அந்த படம் அதுக்கு தேவைன்னா I would somehow do it.
ம், ம்.
இப்போ வரைக்கும் இப்படி ஃபிட்டாக இருக்கணும்னு எதுவும் சொல்லலை. ஸோ எனக்கு அப்போ அந்த மாதிரி எதுவும் நடக்கல. பட் இப்போ இப்போ like from three four years I became very conscious and I was like, I want to like be healthy and fit.
ம். ம், ம். ம், ம்.
Eat healthy and you know but I eat a lot of junk also, which is not a great thing.
அப்படியா?
But நாங்கள் ரொம்ப ஃபுட்டி, ஃபுட்டி இல்லை, ரொம்ப ஃபுட்டி.
ஃபுட்டியா நீங்க? ஓகே.
பட் பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும்.
ம், ம்.
பட் ஒர்க்னு வந்தால் அந்த லவ்க்காக you do anything.
அ சாப்பிடலாம். அ இது இது பண்ணுங்களால?
What I meant sir, அந்த ரோல்க்காக. இஃப் நீங்கள் சாப்பிட வேணாம்னா நான் சாப்பிடாம இருப்பேன், அந்த மாதிரி பர்சன் தான்.
ம்.
ஒர்க்காக என்ன வேணா பண்ணுவேன், பட் அதர்வைஸ் ஃபுடி.
இது ஃபுடி இல்லையா? அந்த ஒரு கான்ஃபிடன்ட் குடுக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம பாடி வந்து கரெக்ட்டா இருந்ததுன்னா நமக்கு ஒரு கான்ஃபிடன்ட் குடுக்கும்.
கண்டிப்பா. And it's not even about confidence, it's about health.
அது உண்மையா? ம். ம்.
Like இப்போ நீங்க கரெக்டாக சாப்பிட்டீங்க, டைம்க்கு சாப்பிட்டீங்க, அண்ட் லைக் அதை எப்படி சொல்றது, ஏர்லி டின்னர் பண்ணீங்கன்னா உங்களுக்கே ஒரு மாதிரி லைட்டாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
You can cheat Saturday, Sunday. <laughs> I to eat a lot.
Cheat பண்ணிக்கலாம்ல.
ஆமாம், பட் ஒரு ஒரு பாடி பொறுத்து இருக்கு. But it's better to eat healthy for your mind also be's healthy அப்படி நான் நம்புறேன்.
மைண்ட் கண்ட்ரோல் இருக்குங்களா? அப்படியாங்க?
இல்லை, நான் சொல்றேன், நீங்க ஹெல்த்தியாக சாப்பிட்டீங்கன்னா சில டைம் வந்து உங்களுக்கே தோணும். நான் வந்து பெரிய இது மாதிரி பேசல, பட் ரியலி உங்களுக்கே ஒரு மாதிரி உங்க மைண்ட் க்ளீனாக இருக்குன்னு தோணும்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
மேபி என்னோட மித்தும் இருக்கலாம், but sometimes I feel it actually works. But ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாலாம் என்னால் இருக்க முடியாது, நான் போய் சாப்பிட்ருவேன் அந்த மாதிரி.
okay. இருக்க முடியாது. போங்க என்ன போ சோறு தான் முக்கியம்.
<laughs> நிஜமா I love eating.
வருது. Super. Skin care routine பத்தி தெரிஞ்சுக்கலாமா? Of course.
Skin care routine, I am actually very wrong person to ask because நான் வந்து because நான் அவ்வளோவா I just try to drink a lot of water.
S. என்ன சொல்றீங்க? அப்படிலாம்
That is like I that something I enjoy drinking lots and lots of water.
okay. Okay, okay.
And seriously நான் எந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணதில்லை.
ஆல்ரெடி க கடவுள் ஒரு அழகு குடுத்து அப்புறம் அதுல என்ன அப்டேட் பண்ண ஆ.
சி, அப்படி இல்லை, பண்ணா கூட தப்பு இல்லை, அது நம்ம மெயின்டைன் தானே பண்ணிக்கிறோம்.
ஆ யா, யா.
ட்ரீட்மெண்ட்ஸ் பண்றது தப்பே கிடையாது. You are trying to maintain your skin and your அது நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணி மெயின்டைன் பண்றீங்க, அது தப்பே இல்லை எனக்கு. பட் நான் சொல்றேன், நான் இது வரைக்கும் பண்ணல. Maybe future if I feel I should, I will definitely do it. But நான் ரொம்ப லேசி. நான் ஜஸ்ட் என்ன ஒரு வீட்லலாம் இருந்தால் I would not even wash my face. அது நல்லது இல்லை. You should wash your face, take care of yourself. But general routine is that I wash my face, I'll put, you know, sunscreen, moisturizer. If I'm just generally going out that. Shooting kina, then there's like little bit of makeup, but I feel mm, எவ்வளோ கம்மியோ அவ்வளோ better makeup.
Ah.
The less is more.
Correct.
அப்படி.
உண்மைய சொல்றவங்க கடவுளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. வீட்ல இல்ல.
நிஜமா நான் பொய் சொல்லல, நிஜமா
ஆமாமா. இல்ல நீங்க வீட்ல இருக்கும்போது நான் மூஞ்சி கூட கழுவ மாட்டேன்னு சொல்லும்போது, ஓகே உண்மைய தான் சொல்றாங்க.
உண்மை. நான் அப்படியே I'll be ஜாலியா, I'll be like you know chilling அந்த மாதிரி.
ஆமா. நம்மளும் அப்படிதான் இருப்போம். ம்ஹ்ம். ஃபிரெண்ட்ஸ் கூடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு.
ரொம்ப ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்.
ஆ அந்த மாரி. ஓகே.
லைக் ஃப்ரீயாக இருந்தேன், லைக் இன்னும் அவங்களும் ஃப்ரீயாக இருக்காங்கன்னா I think therapy மாதிரி எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறது. Like I have my school friends, they like my best friends.
ஆ ஜாலியா பேசிட்டு. ம்ஹ்ம்.
So அவங்க எனக்கு ஒரு தெரப்பி மாதிரி.
ம்ஹ்ம். ம்.
அவங்களோட போனால் எல்லாம் மறந்துடுவேன், சிரிச்சிட்டே இருப்போம்ல அந்த மாதிரி.
<laughs> கண்டிப்பா இந்த ஒரு டாம் அண்ட் ஜெர்ரி கப்பிள்ங்கிற மாரி டாம் அண்ட் ஜெர்ரி ஃபிரெண்ட் இருப்பாங்க உங்க கேங்ல. யாரு உங்களோட?
ஆக்சுவலி டாம் அண்ட் ஜெரிலாம் இல்லை, அது ஒரு ரொம்ப ஒரு பியூரான பாண்ட் ஆக்சுவலி என் ஃப்ரெண்ட்ஸோட.
ஆ.
நான் பேசிட்டே போவேன் அவங்கள பற்றி அந்த மாதிரி.
ஆஹ.
பட் ஒரு ஹாப்பினஸ், ஒரு therapy, and that something that எனக்கு எப்போதுமே லைஃப்க்கு வேணும். They keep you grounded.
ம், ம், ம். கரெக்ட்.
புரியுதா? அவங்க உங்களுக்கு லைக் உங்களோட ரூட்ஸ் நீங்க மறக்க மாட்டீங்க எப்போதுமே.
புரியுது, புரியுது.
ஸோ அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு.
அந்த இது. நல்ல நல்ல மெமோரீஸும் வந்து நெறைய குடுக்கும் ஃபிரெண்ட்ஸ்.
ரொம்ப நல்ல மெமரிஸ். என் ஸ்கூல் மெமரிஸ்லாம் அப்படியே சொல்லிட்டே போகலாம்.
இல்ல அந்த பையன் பாரேன் எவ்ளோ ம்.
லைக் ஸோ பியூட்டிஃபுல். அந்த டைம் மிஸ்ஸே பண்ணக்கூடாது. School life is the best best life.
correct. ஸ்கூல்ல தான் நம்ம நெறைய லேர்ன் பண்ணுவோம். அங்க பாரு அந்த பையன் எவ்வளோ அழகா போறான் பாரு. நான் போய் ப்ரொபோ ஆமா.
நான் கேர்ள்ஸ் ஸ்கூல் தான்.
ஐயோ! சோ ம்.
அதெல்லாம் எது லவ்ல okay, but friendship is beautiful I feel.
friendship correct. கண்டிப்பா. ஏதாவது ஃபேவரைட் ஸ்பாட் இன் சென்னை. நல்லா சில் பண்றதுக்கு ஃபிரெண்ட்ஸ் கூட போய் பண்ணுவீங்கன்னா எந்த ஸ்பாட்?
நாங்கள் ஆக்சுவலி நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் ட்ரை பண்ணுவோம். ரொம்ப நிறைய சாப்பிடுவோம். Um, எங்களுக்கு என்னோட ஃபேவரட் தோசா பிளேஸ் வந்து உங்களுக்கு இது தெரியும்ல, கையந்தி பவன், டி நகர்ல இருக்கு.
யா யா.
அது என் favourite for dosa.
ஆமாமாமா. Okay, okay.
And beach போவோம்.
Ah.
And then we sometimes ரெண்டுமே வேர் எவர், பட் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் போவோம்.
Besant Nagar or Marina Thiruvan ரெண்டுமே, ரெண்டுமே. ஓகே. ம், ம்.
ஆக்சுவலி எங்களுக்கு ஒரு வீட்டில் விட்டாலே போதும், நாங்களே பேசிட்டு சிரிச்சிட்டு இருப்போம், ஜாலியாக இருப்போம்.
ஜாலியா அந்த ரூம்குள்ளேயே. ஓகே. ஐராவ நீங்க பார்க்கணும்னா எல்லாத்துக்கும் டச் வுட் சொல்ல வேண்டியிருக்கு.
Because அது ரொம்ப லைக் இம்பார்ட்டன்ட்.
கரெக்ட். அது நம்மள விட்டுட்டு போயிறக்கூடாதுங்கிற ஒரு ம்.
ஃபர்ஸ்ட் எனக்கு லைஃப்ல ஒர்க் அண்ட் ஃபேமிலி ஈக்குவல், அண்ட் அதுக்கப்புறம் something which is very important is friendship.
ம். ம். ம்ஹ்ஹ்ம். Great. Super. நீங்க ஐராவ பார்க்கணும்னா Besant Nagar beach, Marina beach and T நகர்ல இருக்கக்கூடிய கையேந்தி பவன் அங்க போனீங்கன்னா ஐராவ மீட்.
நான் சொன்னேன் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்றேன்.
<laughs> சூப்பர். சோ நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ் பத்தி நான் தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இப்போ ஒரு uh, படம் பண்ணியிருக்கேன், ஃபினிஷ்ட் it.
ம்ஹ்ம்.
இபிஎஸ் ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணுறாங்க. லைக் அவங்க ஒரு new production house, but it was a very interesting script and I'm waiting for it release.
ம்ஹ்ம்.
என்னோட எஃப்ஜே பண்ணியிருக்காங்க, ஃபெட்ரிக் ஜான் அப்படின்னு சுழலில் பண்ணவங்க.
ம்ஹ்ம்.
அவங்க லீட் அண்ட் நானும் இதில் lead.
ம், ம்.
So I'm waiting for it to release. அது ஒரு ஹாரர் த்ரில்லர் ஜானர். அண்ட் இன்னொரு படம் சைன் பண்ணியிருக்கேன், that will start soon.
Wow! Great. Saga தான் லைக் அ ஃபி லீடா அ பிளேஸ் ஆன ஃபர்ஸ்ட் சாகா.
ஆக்சுவலி லீடாக பண்ணது சகா, தென் கேர் ஆஃப் காதல், என்னங்க சார் உங்க சட்டம், காதல் டிஸ்டன்சிங், தென் தலைநகர் நகரம் டூல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல்.
ம். ம், ம். எஸ். எஸ்.
அண்ட்
பாயோட பொண்ணு. ஆஹ ஆமா, ஆமா.
யா, அந்த எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அது.
ஆமா. பாயோட பொண்ணு.
அண்ட் then குட்டி ஸ்டோரியில் ஒரு ஏஎல் விஜய் சார் அண்டர்ல ஒரு ஒரு நாலு ஸ்டோரிஸ் இருக்கும்ல, ஸோ அதில் மேகா ஆகாஷோட அது பண்ணுது.
வ ஆமா, ஆமா. எஸ்.
அண்ட் then yeah
ah first லீடா பண்ணது சகா தான் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இல்லைங்களா?
ஆமாம், ஃபர்ஸ்ட் லீடாக பண்ணது சகா தான்.
ஆஹா.
அதுக்கப்புறம் தொடர்ந்து அது என்னங்க சார் உங்க சட்டம், கேர் ஆஃப் காதல், இதெல்லாம் அதுக்கப்புறம்.
அந்த மாரி போகும். அந்த ஒரு ரெஸ்பான்சிபிள் எடுத்துப்போமா? இப்போ லீடா பண்றோம். அ நம்ம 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 அந்த ஒரு இத ஷோல்டர்ல தாங்கிட்டு போற மாரி ஒரு சிச்சுவேஷன் நம்ம எடுத்துப்போமா? பிரஷர் எடுத்துப்போமா?
அப்படி ஆக்சுவலி இது வரைக்கும் அப்படி ப்ரெஷரைஸ் நான் ஃபீல் பண்ணது.
ம்ஹ்ம்.
எனக்கு ஜஸ்ட் அந்த கேரக்டர் கரெக்டாக பண்ணணும், நம்மளுக்கு கொடுத்த கேரக்டர் நம்ம காப்பாற்றணும், சூப்பராக பண்ணணும்.
ம்.
ஆஹ் அது அது லைக் வரும்போது அது நிற்கணும் ஆடியன்ஸ் மனசுல. அது I think so.
ம், ம். Wow!
அது I I try to give my best.
ஆஹாஹா. அந்த யாவும் சாங்கோட மேக்கிங் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நெனைக்கிறேன். லொகேஷனே வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
<laughs>
ஒரு மாரி ஷால தூக்கிட்டு ஓடுறது.
அது ஆக்சுவலி சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப நல்ல experience.
இல்ல? யா.
And I remember shooting அப்போ எனக்கு எனக்கு பசிக்கவே இல்லை, because I was so involved in the song. We were it was such a nice time. Sherif master and எங்களோட டைரக்டர் முருகேஷ் சார், அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வச்சாங்க.
ah.
அண்ட் என்னோட co star Saran, like he's a very good friend.
ம், ம். Saran, ah.
So like maybe டச்ல இருக்கோமோ இல்லையோ, but it's it's like always a nice மெமரின்னு சொல்லலாம் அந்த சாங்கோட ஷூட்டிங்.
ah, ah. ம், ம்.
ஸோ லைக் and it ஆமா,
ரெண்டு பேருமே சின்ன பசங்கல்ல அப்போ? யூனிட்ல எல்லாம் பெரியவங்களா இருப்பாங்க.
சின்ன பசங்க தான். பட் அதுதான், அது ஒரு டீன் லவ் ஸ்டோரி தான் அந்த படமே.
கரெக்ட்.
Not love ஸ்டோரி, டீன்ஸோட ஸ்டோரி தான் அது.
ஆமா, ஆமா. ம், ம்.
ஸோ அந்த சாங் பட் எங்களுக்கு ரொம்ப ரெக்கக்னிஷன் கொடுத்தது, like beyond words and like actually really.
கரெக்ட். எல்லா ஊர்லயும் போயிட்டு அந்த சாங் பயங்கர hit.
And அந்த டைம்ல இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் எதுவுமே கிடையாது.
ஆமா.
அது தானா ஹிட் ஆன song. So I'm very grateful to that song always, always and forever.
Correct இல்ல? <laughs> Great, super. Thank you Ayraa.
Thank you, thank you. Nice talking to you.
நிறைய கொஸ்டின்ஸ்க்கு பொறுமையா.
Thank you.
Yeah, thank you Thomas. Thank you, thank you guys. Thank you. Bye.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.